கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டங்கள்லாம் கடந்த காலங்களில் பார்த்தோம்னா இந்து ராஷ்டிரம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. தற்போது பார்த்தோம்னா திருவள்ளுவர் வந்து காவி அடிக்கிறது, இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கூட தற்போது வந்து இந்து மத மாதிரியான ஒரு சித்தரிக்கிறது, மோகன் பகவத் போன்ற தற்போது அண்மையில் பார்த்தோம்னா கூட காந்தியை ஒப்பிட்டு ஆளுநர் ரவி அவர்கள் கூட கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து இந்து மதத்திற்கான ஒரு நபராக முன்னிலைப்படுத்துகிற எப்படி சார் பார்க்கலாம்?
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அன்றைக்கு இருந்த சாவார்கார் கோல்வார்கார் தவிர சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய எந்த தலைவரும் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையோ சித்தாந்தத்தையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. காலம் கடந்து ஆர்எஸ் சித்தாந்தம் என்பது தோல்வியடைந்து விட்டது. அது மனித சமூகத்துக்கு விரோதமான கொள்கை, அது ஒரு காட்டுமிராண்டி கொள்கை அப்படின்றது மக்களுக்கு தெளிவாகி வெற்றி பெறாமல் தோல்வியடைந்த கொள்கையை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காக இறந்து போன தலைவர்களை, கடவுள் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தலைவர்களை தேடி பிடிச்சி இவங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் காவி சாயப்பூச நினைக்கிறது வரலாற்று பிழை, வரலாற்று தவறு. நீங்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரி முட்டா பயல்க நான் மாலை போட போறேன்னு சொல்றான். அழிக்கப்பட வேண்டிய சக்தி ஆர்எஸ்எஸ், ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி ஆர்எஸ்எஸ். ராமனுக்கு சிலை கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திலேயே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி மதம் மாறியவர், இந்து மதத்திலிருந்து மாறியவர் டாக்டர் அம்பேத்கர். காவியை முழுமையாக எதிர்க்க தடை முயற்சி செய்தவர் டாக்டர் அம்பேத்கர், போராடினார். அவர்னால தான் இன்னைக்கு வரைக்கும் மதச்சார்பற்ற நாடாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் எழுதிய அம்பேத்கர் எழுதிய சட்டத்தினால தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவருக்கே காவிச்சாயம் பூசுறதுக்கு கிளம்புறாங்க பார்த்தீங்களா இந்த கூட்டம். அது மாதிரி தான் இங்கே ஒரு பெரிய முக்குலத்தோர் சமூகத்தை இன்னைக்கு நம்ம பேசுகின்ற நேரம் வடலூர் வள்ளலாருடைய தைப்பூச அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வள்ளலாரை வழிபட்டவர். சுத்த சுய சன்மார்க்க சைவத்தை வழிபட்ட, நம்முடைய ஒளியை வழிபட்டவர். அவர் இறை வழிபாடு என்று சொன்னால் மனதில் ஒளி, ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் உள்ளத்தில் இருக்கிறான், அங்கே ஒளி ஏற்றப்பட வேண்டும் என்று ஒளியை விளக்கை வழிபட்டவர் தான் நம்முடைய வள்ளலார் அவர்கள்.
அந்த கொள்கையை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் முத்துராமலிங்க தேவர். அவர் வீட்டிலே நான் போய் பார்த்துருக்கிறேன். அவர் அங்கே பிரார்த்தனை மடம் இருக்குது, அது அறை இருக்குது. அந்த அறைக்குள்ள போய் பார்த்தா அங்கே எந்த கடவுள், ராமன் கடவுளோ சீதையோ இல்லை. சில பேர் புருடா விடுவான், காவி சாயம் பூஜை. அவர் காவி உடை உடுத்தினது இல்லை. அவர் மதச்சார்பற்ற கொள்கையை போதித்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். ஆனால் அவர் இப்போ இறந்து போனதுக்கு பின்னாடி சில அறகுறை ஃபார்வர்ட் பிளாக் இருப்பேன், அறகுறை பிழைப்பு நடத்துகிற ஃபார்வர்ட் பிளாக்காரனை கையில் வச்சுக்கிட்டு அவர் அவர் பட்டையும் போட்ட இது போட்டதுனால அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்னு சா சாவார்கார் அவர் மதுரையில் சந்தித்த மாதிரியே ஒரு புகைப்படத்தையே, போலி புகைப்படத்தை வெளியிட்ட ஒரு திருட்டு கும்பல். இப்போ முத்துராமலிங்க தேவரும் நேதாஜியும் இணைந்துதான் ஃபார்வர்ட் பிளாக். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பிடித்திருந்தா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் இருக்கிறார். நேதாஜி இருக்கிறாரு. காங்கிரஸ்ல இருந்தாங்க. காங்கிரஸில் வேறுபட்டு அவங்க தனியாக ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சாங்க, முற்போக்கு இயக்கம். ஆனால் ஆர்எஸ்எஸ் மேல விருப்பமாக இருந்திருந்தா, இந்த காவி கூட்டத்து மேலே விருப்பமாக இருந்திருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்த ஆர்எஸ்எஸ்ல போய் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி சேர்ந்துருக்கலாம்ல. யார் யாருக்கு காது குத்த பார்க்குற கவர்னர்? இங்கெல்லாம் காது குத்திடுவாங்கப்பா, தமிழ்நாட்டிலாம் பிறந்தோடனே காது குத்திடுவாங்க. நீ எங்கேருந்தோ இங்கே வந்து பஞ்சு மிட்டாய் வியாபாரி எனக்கு அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு சிங்கி சக்கா சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிற கவர்னர் வேலையை பாட்டு எவ்வளோ பெரிய வரலாற்று பிழையை சொல்லிக்கிட்டு இருக்கிற. இரண்டாம் உலகப்போர் நடக்கின்ற பொழுது நம்முடைய மாவீரர் நேதாஜி அவர்கள் வெளிநாட்டில் இராணுவத்தை திரட்டி ஹிட்லரை சந்தித்து பேசியவர். மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை திரட்டி இந்தியாவுக்குள் புகுந்து இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்று அஸ்ஸாம் வழியாக வருவதற்கு திட்டமிட்ட நேரத்தில் சில சங்கி ஒரு பேராசிரியர் ஒருத்தர் இருக்கான், மதுரையில் சுற்றிட்டு திரிறான். அவனை பிடிச்சா உள்ள வைங்க, அவன் பிள்ளை பிடிக்கிற மாதிரி திரிறான் இந்த ஜாதி தலைவர்களை பார்த்துக்கிட்டு. அவன் இந்த கவர்னர்லாம் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? வரலாறு இப்போ நாங்கள் பேசுறது, நீங்கள் பேசுறது இந்த ராமனுக்கு கோயில் கட்டிகிட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த மாதிரி கற்பனை வேலை. அவர் இரண்டாம் உலகப் போருக்கு போது இந்தியாவில் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து படை திரட்டி வருகின்ற பொழுது சாவார்கர் அறிக்கை இருக்கு, நேதாஜியின் படையை, அந்த நேதாஜியின் படைக்கு தெற்கே தெற்கு சீமையிலே அந்த இராணுவத்திற்கு ஆள் திரட்டியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
எங்கள் ஊர் வாலாந்தூரில் சடமாயத்தேவர் போயிருக்காரு, நாடு கடத்திருக்காங்க அவரை, பினாங்கில் இருக்கிறாரு. சவுத் இந்தியன் ரெபலியன் சொல்லி எஸ் ஏ ராஜா எழுதின ஆங்கில புத்தகம், அதை முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர் பொன்முத்துராமலிங்கம் தென்னாட்டு புரட்சி எழுதியிருக்காரு. இதில் வரலாறு இருக்கு. அதில் உசிலம்பட்டி ஆனையூர் நாடு சடமாயத்தேவர் வாலாந்தூர் உட்பட இங்கிருந்து போயிருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் தேட்டின படையில் அறவுரை ஃபார்வர்ட் பிளாக், அறவுரை வசூல் கமிட்டி, இதெல்லாம் தெரிஞ்சு பேசு. நேதாஜி படைக்கு ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்தியாவை வெள்ளைக்காரனோடு போரிட்டு வெற்றி பெற வேண்டும் என்றுதான் காந்தியாவுடன் வேறுபட்டு படையை திரட்டிய நேதாஜி படைக்கு ஆள் திரட்டியவர் முத்துராமலிங்க தேவர். ஆனால் சாவார்கார் என்ன அறிக்கை கொடுக்குறான்? கவர்னர் ஆர் என் ரவி பித்தலாட்டத்தின் ஃப்ராடு, மொத்த உருவமே. என்ன வரலாறு மாற்றி பேசுறீங்க, வரலாற்று பிழை பண்றீங்க. சாவார்கர் என்ன அறிக்கை? நேதாஜி படையை இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்காக ஆங்கிலேயனை விரட்டி வருகின்ற நேதாஜியின் படையை ஆங்கில ஏகாதிபத்தியத்துடன் கைகோர்த்து நேதாஜியின் படையை விரட்டுவதற்கு இந்துக்களை ஒன்று சேருங்கள் சொன்னவர் தான் சாவார்கர் ஆர்எஸ்எஸ். அப்புறம் என்ன மானம் கட்டவங்க முத்துராமலிங்க தேவர் நேதாஜிலாம் ஆர்எஸ்எஸ் காவி ஆதரிக்காருன்னு சொல்றீங்க. காவி கூட்டாணிக்கு இந்துக்களை எதுக்கு திரட்டினா சாவார்கார்? வரலாறு. முத்துராமலிங்க தேவர் தெற்கு சீமையில திரட்டிய படையும் இந்தியா முழுவதும் நேதாஜி திரட்டிய படையும் அசாம் வழியாக வருகிறார்கள். அந்த படையை இந்திய எல்லைக்குள் நுழையவிடக்கூடாது, விரட்டி அடிக்கணும் நேதாஜி படையை முத்துராமலிங்க தேவர் படையை சொன்னது சாவார்கர் கூட்டம். வெள்ளைக்காரன் காலில் சூனைக்கு பிழைத்த கூட்டம் கவர்னர் ரவியின் கூட்டம். நான் வரலாறை மாற்றி பேசுறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பேசுறது வரலாறு. ராமர் இங்கே தான் பிறந்தாரு, இங்கே தான் குளிச்சாரு, இங்கே தான் விளையாண்டாரு. செத்த இடத்துல ராமர் இறந்தார்ல, ராமர் வந்து இறந்தார்ல, தற்கொலை பண்ணிக்கிட்டார்ல சரயு நதியில்.
ஆமாம்.
முதல் அங்கே வந்து ஒரு நினைவிடம் கட்டுங்க, மோடி கட்டுங்க. இறந்த இடத்துல நினைவிடம் கட்ட மாட்டீங்களா? அப்புறம் கல்யாணம் முடிச்ச இடத்துல என்ன செய்ய முடியும் போகிறீங்க? நாட்டில் இவ்வளோ பெரிய நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வேலை இல்லாமல் இருக்கா, வேலையற்ற கூட்டம், விதண்டவாதம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது தேவையா? வரலாறை மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, வரலாறை திருடுற கூட்டம் நீங்கள். இன்னைக்கு நம்முடைய நேதாஜி அவருடைய மகள் தெளிவாக கொடுத்துருக்காங்க, அனிதா போஸ். மதச்சார்பின்மையை கொள்கையாக கொண்டவர் நேதாஜி, மற்ற மதத்திற்கு மரியாதை கொடுப்பவர். ஆர்எஸ்எஸ்ஸின் கொள்கை நேதாஜியின் கொள்கைகளுக்கு நேர் எதிரானது. உனக்கு அந்த கொள்கையில் உடன்பாடு இருந்தால் தான் ஆர்எஸ்எஸ் ஃபார்வர்ட் பிளாக் தோற்று வச்சிருக்க மாட்டாங்கல்ல.
ஏன் ஃப்ராடு விடுறீங்க? அடுத்து அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நேதாஜி பேட்டி கொடுக்குறார். அதில் தெளிவாக கொடுக்குறாரு, Savarkar and Hindu Mahasabha and anti Muslim propaganda in practice means full collaboration with British. பிரிட்டிஷ்காரங்க கூட சேர்ந்து மத கலவரத்தை உருவாக்குவதாண்டா ஆர்எஸ்எஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நேதாஜியின் பேட்டி. நேதாஜியவே கொல்றதுக்கு ஏ தன்மானமுள்ள ஃபார்வர்ட் பிளாக், நேதாஜியின் பெயரை சொல்லுகிற ஃபார்வர்ட் பிளாக், முத்துராமலிங்கத்தாரின் உண்மையான சீடர்களுக்கு இந்த பேட்டி நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, மகாத்மா காந்தியை கொல்ல சதி செய்த கூட்டம் சாவர்கர் கூட்டம், அத்வானி கூட்டம், மோடியின் கூட்டம், அண்ணாமலை கட்சி கூட்டம், சாவர்கர் கூட்டம். இந்த கூட்டம் தான் நேதாஜியும் கொல்றதுக்கு சதி பண்ணியிருக்கார். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் கோட்சே ஆசிரியராக இருந்த அக்குரணி இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. இதை பாருங்க, இதை நீங்க நேதாஜியை கொல்றதுக்கு கார்ட்டூன் போட்டிருக்கான். இதில் நேதாஜி பேட்டி இருக்கு. அதனால வரலாற்று தவறுகளை தொடர்ந்து கவர்னர் ரவி இங்கே சொல்லிட்டு இருக்கிறார். இது வேற்றுமையில் ஒற்றுமையாக ஆடக்கூடிய இந்தியாவிற்கு நல்லதல்ல. வரலாற்று தவறுகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை, ஏன் பழைய வரலாறு கூட தவறாக கூட இருந்திருக்கலாம், உங்க சொல்கிறது கூட சரியாக இருக்கலாம், ஆர்எஸ்எஸ் சொல்கிறது கூட.
ஆதாரம் ஆதாரமும் ஆண்டும் சான்றுகளும் தான் வரலாறு. நாங்கள் ஆதாரத்துடன் மட்டும்தான் பேசுவோம் பகுத்தறிவாதிகள். நாங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் பேச மாட்டோம். ஆனால் நீ நம்பிக்கையின் அடிப்படையில் ஆறுயிர் சகோதரர்கள் இஸ்லாமியர்களுடைய எண்ணத்தை, நம்பிக்கையை சீர்குலைக்கின்ற அடிப்படையில் பாபர் மசூதியை இடித்து விட்டு கோடான கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ராமர் கோயில் கட்டிருக்கீங்களே, இது எதை கொண்டு போய் நிறுத்தும்? ஒரு பிழை இன்னொரு பிழையை சரி பண்ணுமா? தொடர்ந்து நீங்கள் வரலாற்று பிழை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது எங்கே போய் நிற்கும்? இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகள் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆதிக்க இந்தியை எதிர்த்து தாளமுத்தும் நடராஜனும் இறந்து, கீழப்புலூர் சின்னசாமி இறந்து, தொடர்ச்சியாக அன்னை தமிழை காப்பதற்காக இன்னுயிர் நீத்த தியாகியோட நினைவு நாளில் பேசுகிறான். தொடர்ச்சியாக இன்னும் நீ இந்தியை திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ற, இந்தியை திணிச்சிட்டு சமஸ்கிருதத்தை கொண்டு வர முயற்சி பண்ற. இதுக்கு இங்கே ஒரு கவர்னர், இதுக்கு எங்க வரிப்படத்தில் உட்கார்ந்து ஒரு கவர்னர், இதுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு அண்ணாமலை போன்ற பைத்தியக்காரங்க லூசு பள்ளியில் கையில் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் சித்து விளையாடலாம்னு நினைச்சா தமிழ்நாடு என்றைக்கு ஏற்றுக்கொள்ளாது. அதனால நேதாஜியுடைய வரலாற்றை தவறாக கவர்னர் வரலாற்றுக்கு ஆதாரம் இல்லாமல், வரலாற்று சான்றுகள் இல்லாமல், தரவுகள் இல்லாமல் பேசுகிறார். மகாத்மா காந்தியை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறார். நம்முடைய நேதாஜி அவர்கள் வானொலியில் பேசுகின்ற பொழுது கூட, நான் இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைந்த உடனே நான் அதை மகாத்மா காலடியில் தான் சமர்ப்பிப்பேன் தான் சொல்லியிருக்கிறார் நேதாஜி. அதனால அவர்கள் இன்றைக்கு தேவையாக இன்றைக்கு மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், கடவுளின் பேரால் வரலாற்று புழுகுகளை, வரலாற்று திருடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடு ஏற்றுக்கொள்ளாது, வரலாறு மாற்றி அமைக்கப்படுகின்ற சூழல் உருவாகும். நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. இந்த இந்தியாவில் நாங்கள் தொடர்ந்து இருக்க விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய போக்கு, உங்களுடைய நடவடிக்கை எங்கள் மொழியின் மீது, எங்கள் இனத்தின் மீது, எங்கள் கலாச்சாரத்தின் மீது படையெடுத்து தொடர்ந்து எங்கள் இனத்தை அழிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் இந்தியா பாஜக காலத்தில், மோடியின் காலத்தில் தான் சிதறுண்டு போகும் என்ற வரலாறு உருவானால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆகவே நாங்கள் இருக்க விரும்புகிறோம். இந்த இந்தியா சிதறுண்டு போகும் என்று வரலாற்று அறிஞர்கள் கணிக்கிறார்கள். அந்த கணிப்புக்கு நீங்கள் தான் காரணம் என்றால் வரலாறு உங்களை மன்னிக்காது.
சார், இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் அவர்கள் வந்து சமீபத்தில் நடந்த நேதாஜி அவர்களுடைய விழாவில் குறிப்பாக பார்த்தோம்னா நேதாஜி அவர்களே ஒரு இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் பேசுகிறாங்களே. கடந்த காலங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி சாவர்கர் எதிர்த்தாரு, இன்னைக்கு இருக்க ஆர்எஸ்எஸ் அவரை ஏற்றுக்கிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
அவர் ஒரு பெரிய வீரன், வங்கத்து சிங்கம், வங்கத்தில் இருக்கக்கூடிய வாரியர் வீரர்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மக்களை ஏமாற்றி நேதாஜியின் பெயரால் வாக்கு வங்கியாக மாற்றுவதற்காக நேதாஜியின் பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நேதாஜி உயிரோடு இருக்கிற காலத்தில் ஆர் எஸ் சாவர்கரை சந்தித்திருக்கிறாரா? நாக்பூர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறாரா? முத்துராமலிங்கத்தர் என்றைக்காவது காஞ்சி மடாதிபதியை பார்த்திருக்காரா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. வடலூருக்கு சென்றவர் காஞ்சிபுரத்தை தாண்டி தான் வடலூருக்கு போகணும். வடலூருக்கு சென்று வள்ளலாரை வழிபட்ட தேவர் அவர்கள் காஞ்சி மடத்துக்கு சென்றிருக்கிறாரா?
நாக்பூருக்கு போயிருக்காரா? இறந்து போன தலைவர்களை இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை வாக்கு வங்கியாக கவருவதற்காக தவறான புரிதலை, தவறான வரலாற்று செய்தியை தொடர்ந்து பரப்புகிறார்கள். நாங்கள் வரலாற்றை முழுமையாக ஆராய்ந்தவர்கள், வரலாற்றின் அடிப்படையில் தான் பேசுவோம், சான்றுகள் தான் பேசுவோம். அதனால் அவங்க நேதாஜியின் பெயரையோ அம்பேத்கர் பெயரையோ இந்தியா முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வாக்கு வங்கிகளாக அவரை மாற்றுவதற்காக தான் அம்பேத்கருக்கும் அவர்கள் இன்றைக்கு காவி சாயம் பூச நினைக்கிறார்கள். இது எல்லாம் வரலாற்று பிழை. இந்த பிழையை செய்தால் நாடு தாங்காது, எச்சரிக்கை.